ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர நாளென் செய்யும் வினைதான் செய்யும் வினை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி, அப்பனையே முருகா போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூன் 8 முதல் 14ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த 10/6/2025 பௌர்ணமி திதி வருகிறது. அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரம், காஞ்சி பெரியவா சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி அன்னைக்கு. அவரை நமஸ்கரிக்கிறது, அவரை வணங்குறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. இந்த லக்னத்தில் என்னுடைய பலன் அப்படின்னா 100% சரியாக இருக்குங்க. லக்னப்படித்தான் கிரகங்கள் இதுவாகக்கூடிய ஒரு நிலை. அப்போ பார்க்கும்பொழுது இந்த லக்னாதிபதி சுக்கிரன் 12ல் இருக்கார். லக்னாதிபதி சுக்கிரன் 12ல் இருக்கிறது சிறப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பின்னடைவை காட்டுகிறது. தொழில் வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல ஒரு பின்னடைவு இருக்கலாம். இல்லை உங்களுக்கே தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். அதையும் தாண்டி நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம்னு போயிட்டு வரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி இந்த சனி பகவான் உங்களுக்கு 10க்குடையவன் 11இல் இருப்பது மாபெரும் சிறப்புங்க. 10ஆம் இடத்து அதிபதி 11, அது 11ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார்னா அப்படி ஒரு அபரீதமான ஒரு பலனை தரப்போகிறார். அப்போது இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பொருளாதார மேன்மை நிச்சயமாக இருக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், ரெட்டிப்பு வருமானம் இருக்க போது நினச்ச காரியத்தை சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். சனி பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது லக்னத்தை சனி பார்க்கிறது. அதனால் கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுக்க முடியாது. மற்றபடி 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை சனி பார்ப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். இந்த சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்கள் இந்த வாரம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. இல்லைன்னா உங்கள் காசு கைவிட்டு போயிடும்.
மற்றபடி சந்தோஷ 5ஆம் இடத்தை சனி பார்த்தாலே சந்தோஷமே இருக்காது, சந்தோஷ குறைவு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த ராகு பகவான் 10ல் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. தொழில் நிமித்தமாக நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய நண்பர்கள் கஸ்டமர்கள் உங்களை இது பண்ணி நான் காசு தரேங்க, நான் கடன் தரேங்க, நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்காத முன்னையே காசு எடுத்து கையில் கொடுத்து உங்களை உங்கள் தொழிலுக்காக முனைப்போடு இருப்பார்கள். நீங்கள் அப்போ அதில் இப்போ வர்ற காசை நீங்கள் தொழிலில் போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. நல்ல எக்கச்சக்கமான ஒரு நிலை, நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு மடங்கு தொழிலை விரிவாக்கம் பண்ணிடுவீங்க. ஒரு 5 லட்ச ரூபா வச்சு தொழிலை விரிவாக்கம் பண்ணலான்னு பார்த்தா 10-12 லட்ச ரூபா கேட்காதே வந்திருக்காங்க உங்களுக்கு. அப்படி நீங்கள் அப்போ இன்புட் இருக்கும்போது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும். மற்றபடி 10ல் ராகு இருக்கிறவங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான காலம். அதாவது ராகு இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். அப்போ தொழிலை வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இது நாள் வரைக்கும் தொழில் ஏனோ தானோன்னு செய்வீங்க. ஆனால் இப்போ இனிமேல் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க, விரிவாக்கம் பண்ணுவீங்க. அப்போ தொழில் மூலமாக நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய தருணம். பாருங்கள், இந்த குரு பகவான் 2ல் இருக்கார். அப்போ 2ஆம் இடத்துல குரு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம். புதனும் அங்கே தான் இருக்கார். ரொம்ப 2 குடையவன் 2லேயே இருக்கிறது மாபெரும் சிறப்பு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பார்வை கோடி நன்மை. 6ஆம் இடத்தை குரு பார்க்குறார். எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக கடன் குறைஞ்சிரும். புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு வச்சிங்க. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸுன்னு வம்பு வழக்கு ஏதாவது இருந்தால், இல்லை பஞ்சாயத்துன்னு ஏதாவது இருந்தால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. மற்றபடி 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது சிறப்பு, குறையில்லை. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பொன்னான ஒரு வாரம், மேன்மையான வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு 2வது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பாருங்க. ராசிநாதன் 12ல் இருக்கார். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லது தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகள் வைக்கலாம்.
இல்லை ஒரு சிலர் வந்து வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலமோ கூட இப்போ 12ஆம் இடம் இல்லையா, போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் அமைகிறது, போயிட்டு வரலாம். மற்றபடி சனி பார்வை ராசியை பார்க்குறதால டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஆனாலும் கூட உங்களுக்கு சனி பகவான் 11இல் இருப்பது மாபெரும் சிறப்பு. கொடுத்து வைக்கணுங்க. 11இல் கிரகங்கள் இருந்தாலும் சனி பகவான் இருக்காருன்னு சொன்னால் அப்போ 10 குடையவனாகிறார் இல்லையா? தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு சாதனை பண்ண போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது என்று சொல்லலாம். அதுவும் பாருங்கள், இன்னொரு ப்ளஸ் பாயிண்டான ஒரு விஷயம், ராகு பகவான் 10இல் இருக்கார், அதுவே ஒரு ப்ளஸ்ஸு. அதையும் தாண்டி குரு பார்க்குறார் பாருங்கள் ராகுவை, அது இன்னும் சிறப்பு. அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் வந்து சிவனேன்னு இருக்க மாட்டீங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதாவது வருமானம், அதாவது வருமானத்தையோ அல்லது வரக்கூடிய கடன், வர வேண்டிய இடத்துல கடன் வர பாக்கி வசூலாகி வரும். அதே நேரத்தில் நீங்கள் கவர்மெண்ட் மூலியமாகவோ வங்கிகளின் மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்ய போகிறீங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ண போகிறீங்க, இதுதான் நடக்கும். அப்போ இது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக அமையும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். தொழில் விருத்தி கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு என்னங்க அப்படின்னா, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் காத்திருக்கிறது, சிறப்பாக அமையப்போகிறது. பாருங்கள், இதையும் தாண்டி 2ல் குரு தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அப்போது 2ஆம் இடத்துல குரு இருக்கு, கொடுத்து வைக்கணும். பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை இருக்குது, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பக்கத்துலேயும் உங்களுக்கு கிரகங்கள் சாதகம். சனி பகவான் 11இல் சாதகம், ராகு 10இல், குரு பார்வையில் சாதகம், குரு 2இல் இருக்கிறார், அது மிகுந்த சாதகமான ஒரு சூழல். இப்படி குரு பார்வை வேற இருக்குது. குரு பார்வை 6ஆம் இடத்தை பார்க்க போது எதிரிகளே இருக்க மாட்டாங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும், புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது சிறப்பு. இந்த சனி பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க, எந்த பிரச்சனையும் வராது.
மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசிநாதன் 12ல் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பொக்கிஷமான ஒரு நேரம், வேலைவாய்ப்புகள் தேடி வரும். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், குருவனுடைய ஆதிக்கம் நிறைந்த நிதித்துறை, நீதித்துறையில் இருப்பவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடத்து அதிபதி சூரியன் ராசியில் அமர்ந்து சனி பார்வையில் இருப்பதால் அடிவயிறு சம்பந்தப்பட்ட உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். மற்றபடி உங்களுக்கு தாய் தாய் வழி சொந்தங்களால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 11, 12, 13 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. குறை ஒன்றும் இல்லை. அந்த சந்திராஷ்டம நாட்களில் சந்திராஷ்டமம் நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கனாலே பாதி பிரச்சனை தலைக்கு வர்றது, தலைப்பாயிட போகும். பாருங்கள், 2ல் புதன் இருக்கார். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். குரு இருக்கார். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்ப போகிறது. சிறப்பான ஒரு வாரம் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. சாதிப்பீங்களா? சாதிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்ப போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது சுக்கிரன் 12ல் இருக்கிறதால ஸ்ரீரங்கம் பெருமாளை சேவியுங்கள், பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.